ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக 23.3.2024 சனிக்கிழமை அன்று ongarakudil முருகன் முருகப்பெருமானின் அவதாரம் கொண்ட திருமுருக arumuga aranga maha தேசிக சுவாமிகள் ஜென்ம நட்சத்திரத்தை முன்னிட்டு ongarakudil அன்பர்கள் சார்பாக திருநெடுங்குளத்தில் குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சர்க்கரை பொங்கல், புளிசாதம் ஆகியவை சுமார் 180 நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு 9150415147. நன்றி, வணக்கம்.